ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கத்திரி தோட்டத்துக்குள்ளே தான் இருக்கும் பாருங்கள். கத்திரிக்காய் இருக்குது. பாருங்க, கத்திரிக்காய் பிஞ்சு விட்டுருக்கு. இதெல்லாம் சின்ன மரத்துலேயே காய் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் குட்டைக்காய், குட்டை மரம் பாருங்கள். சின்ன மரத்துலேயே கீழே கையில் பறிக்கிற அளவுக்கு தான் காய் இருக்குது பாருங்கள். பாருங்கள், கையில் பறிக்கிற அளவுக்கு தான் காய் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தான் இல்லை கீழே இப்போல்லாம் காயெல்லாம் கீழே வைக்கிற மாதிரி மரம் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ கீழே இருக்குது பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ காய் பிடிச்சிருக்கு. கீழே மரத்தில் கீழே காய் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், கத்திரி செடி ஃபுல்லாக வச்சுருக்காங்க வயலுக்கு கணக்கில். எல்லாம் சொட்டு நீர், சொட்டு நீர் வச்சுருக்காங்க பாருங்கள். சொட்டு நீர் தான் ஃபுல்லாக. தென்னை மரத்துக்கு கத்திரி செடிக்கெல்லாம் சொட்டு நீர் தான் வச்சுருக்காங்க. சொட்டு நீர் தான் போட்டிருக்காங்க. இப்போ தான் சின்ன செடி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் பிஞ்சு வச்சுருக்க கத்திரி செடியெல்லாம். பயங்கர குளிராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள். குட்டை மரம். இது நம்ம சொந்தக்காரங்க காடு தான் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா வீட்டு காடு தான் பாருங்கள். கீழே பறிக்கிற அளவுக்கு தான் காய் இருக்குது. ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக இங்கே தென்னந்தோப்பு, கரும்பு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், முருங்கை போட்டிருக்காங்க. முருங்கை மரம் வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கோழி பாருங்கள், ஓடுது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் தென்னந்தோப்பு, கத்திரி வயல் தான் பாருங்கள். இவ்வளோ அழகாக இருக்குது. இது பார்த்திங்க அப்படின்னா இது நவப்பழம், நவப்பழம் இருக்குங்களா, அந்த தோப்பு இது. செடி வச்சுருக்காங்க. இந்த வயல் ஃபுல்லாக நவப்பழ செடி தான் வச்சுருக்காங்க. நவப்பழ சீசனில் ஃபுல்லாக நவப்பழம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சொர செடி காட்டுறேன். இங்கே பாருங்கள், சொரக்காய் பாருங்கள், ஃபுல்லாக சொர செடி போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சொரக்காய்.
ஃபுல்லாக சொரக்காய் செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், வால் சொரக்காய் போட்டிருக்காங்க பாருங்கள், எல்லாம் பூ வச்சுருக்கு. பாருங்க பாருங்கள், சொர பிஞ்சு விட்டுருக்கு. இதெல்லாமே சொரக்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கடா, சொர செடி தான் போட்டிருக்காங்க.